வணக்கம். இனி நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே, நக்கீரன் சிவபெருமானை பார்த்து சொன்ன விஷயம். ஏன்னா நீ சிவனே இருந்தாலும் சரி, ஈசனாக இருந்தாலும் சரி, நீ நெற்றிக்கண்ணே திறந்தவன் இருந்தாலும் சரி, உனக்கு குற்றங்கள் இருக்க தான் செய்யும். அதாவது அறியாமை என்ற ஒரு நிலைத்தன்மை உனக்குள்ளே இருக்க தான் செய்யும். நீ நெற்றிக்கண் திறந்துட்டா மட்டும் அண்டா சராசரத்தை எல்லாத்தையும் தெரிஞ்சவனும் ஆக முடியாது. இந்த பிரபஞ்சத்தை உன்னால் புரிஞ்சிக்க முடியாது. நீ ஈசனே இருந்தாலும் சரி, நெற்றிக்கண் திறந்தால் கூட குற்றம் குற்றம்தான். தெரியாத இருக்கிற பகுதி உனக்கு நிறைய இருக்குதுன்ற அர்த்தம். சரி, நக்கீரன்னா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுப்போம். நக்கு நீர் தான் அந்த நக்கீரன். என்னது? நக்குன நீர் தான் இந்த நக்கீரன். எதை நக்குன நீர்? ஒரு அமிர்தம். அதாவது தவம் பண்ணி தவஸ்தீலர்கள் தவம் பண்ணி எட்டாவது ஏழாவது ஸ்டேஜ் ஒன்பதாவது ஸ்டேஜுக்கு போன பிறகு அவங்களுக்குள்ள ஒரு நீர் சுரக்கும். ஏழு எட்டு ஒம்பது இந்த ஸ்டேஜில் போனவங்களும் அவங்க தலையிலேருந்து ஒரு நீர் சுரக்கும். அந்த நீரை தேவைப்படும் போது அவங்க நக்கிட்டாங்க, நக்கி சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு பசி இருக்காது. அது ஆக்டிவேஷனாக வரும். கவனத்தை அங்கே செலுத்துனாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது வரும். இது பேர் நக்கு நீருன்னு அர்த்தம். இது பேர் தான் நக்கு நீர். அதாவது அந்த சூடு, தலையில் இருக்கிற சூடு ஆ சூடு நல்லா குளிர்ந்து நீராக வரும். இது பேர் நக்கு நீர், நக்கீரன். சரி, அப்போது நக்கீரன் வந்து சிவபெருமானை பார்த்து சொல்லும் போது சிவபெருமான் வந்து அதை நக்கீரனை எரிச்சிடுவார். அப்போ எரிச்சிட்டாருன்னா அவர் இல்லாமல் போயிடுவார். அப்புறம் திருப்பி உயிர் தரும்போது பொருத்தாமல் குளத்துலேருந்து எழுந்து வரா மாதிரி அந்த சீன் காமிப்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உன் மூணாவது கண்ணு ஓப்பன் ஆயிடுச்சுன்னா உன் தலைக்குள்ளே ஒரு மயக்க நிலைக்கு நீ போயிடுவ. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு உனக்கு தெரியாது. சில பேர் வந்தவங்களுக்கு வாழ்க்கை இருக்குது, இந்த சாதாரணமாக வாழ்க்கை வாழ்ந்துட்டு போயிடலாம். அப்படி வராதவனோட வாழ்க்கை என்ன ஆகும்னா, அந்த அந்த இனிஷியல் ஸ்டேஜ் கடந்துட்டு பொருத்தாமல் குளம், அதாவது சூனிய பகுதி ஒரு பகுதி இருக்குது. அந்த சூனிய பகுதிக்குள்ளே அவன் ஆத்மா போய் போயிடுச்சு. போயிட்டு கொஞ்ச நாள் இருந்து அங்கேருந்து ஒரு பிறப்பு பிறக்கும். இது பேர் தான் மறுமை. இதை தான் நக்கிர இந்த திருவிளையாடல் படத்தில் காமிச்சிருப்பாங்க. அப்படி பிறக்கும் போது அவர் பொருத்தாமரை குளத்துலேருந்து எழுந்து வர மாதிரி காமிப்பாங்க. பொருத்தாமரை குளம் தலை, உன் தலை உச்சியில் ஒரு சின்ன இடம் சிப்பு இருக்குது. அந்த சிப்பை சுற்றி ஒரு வளையம் இருக்குது. அந்த வளையத்துக்குள்ளே உன் ஆத்மா போய் உக்காந்துக்கும். உன் ஆத்மானா உன்னோட காற்று மண்டலம். அது போய் அங்கே உக்காந்துட்டு அங்கேருந்து ஒரு ட்ராவல் பண்ணும் ஆகாயத்துக்கு. இது அங்கேருந்து போகிற மாதிரி காமிப்பாங்க. இதுதான் பொருத்தாமரை பொருத்தாமரை குளத்துலேருந்து எழுந்து வர மாதிரி நக்கீரன் ஒரு சீன் வச்சுருப்பாங்க. இது ஆக்சுவலாகவே என்ன அர்த்தம்னா, சொர்க்கத்துக்கு போகிறதுக்கான வழி. ஒவ்வொருத்தரும் தவம் பண்ணி எங்கே போனோம், மோட்ச வாசலுக்கு போகணுன்ற தத்துவத்தை தான் இந்த திருவிளையாடல்ன்ற தத்துவத்தில் உணர்த்திருப்பாங்க. சரி, இப்படி போனால் மறுபடியும்.